Hi friends, welcome to Namma Selcy. நம்ம செல்சியில் வந்து இன்றைக்கி காலிஃப்ளவர் சூப் செஞ்சுருக்கோங்க. காலிஃப்ளவர் சூப் வந்து பருப்பு இல்லாமலும் செய்யலாம், பருப்பு வச்சு செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து பருப்பு போட்டு தான் செஞ்சுருக்கேன். நம்ம பருப்பு போட்டு செஞ்சோம்னா தான் குழந்தையிலேருந்து பெரியவர் வரைக்கும் சாப்பிட நல்லாயிருக்கும். அதுக்கு நான் அரை கப்பு அளவு பாசிப்பருப்பு எடுத்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவரை நான் சின்ன சின்னமாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா சுடு தண்ணியில் கொதித்த தண்ணியில் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். ஏன்னா அதில் பூச்சி புழுவெல்லாம் இருக்கும், அதெல்லாம் போகணுங்கிறதுக்காக அந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம நல்லா கழுவிட்டு காலிஃப்ளவர் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம எப்பவும் போல் பட்டை, பிரியாணி இலை, கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம் போட்டு நம்ம தாளிச்சிட்டு அதில் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியமாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு அதோட நான் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம காரத்துக்கு இந்த பச்சை மிளகாயும் வெங்காயம் மட்டும்தான் நம்ம காரத்துக்கு போடுறோம். அதனால் நான் 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் பெரிய தக்காளி ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். இந்த நேரத்தில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிருக்கேன். அது ஒரு ஸ்பூனில் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்மால் டிப்ஸ் தாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இப்போ அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்க. நம்ம வந்து அப்படி செய்ய வேண்டாமே, அப்பப்போ அரைச்சி அப்பப்போ போட்டுக்கிட்டால் அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எதையுமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. நம்ம எதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அப்படியே நீங்கள் அரைச்சி வைக்கிறதா இருந்தாலும் ஒரு நாள் 2 நாளைக்கு மட்டும் வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் ஒரு வார கணக்கில் எல்லாம் தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. இது ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க, ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வடிவட்டி வச்சுருக்க காலிஃப்ளவரை இதில் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா வதக்கும்போது நம்மளுக்கு அந்த இஞ்சி பூண்டோட ஸ்மெல், பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி, ஒரு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி நம்ம நல்லா கொதிக்க வச்சிடணும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம், 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அதே நேரத்தில் நம்ம இடையில இடையில எடுத்து நம்ம கிண்டி விட்டுக்கிறோம். நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுறணும். உப்பு வந்து நம்ம வந்து காலிஃப்ளவர் வேக வைக்கும் போதே நான் உப்பு போட்டிருக்கேன், அதனால் பார்த்து உப்பு போட்டுக்கணும். அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பு வேக வச்ச பருப்பை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் கொதிக்க வைக்கணும். நல்லா கொதித்து வரும்போது இப்போ நான் உப்பு பார்த்தேன், உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். அதோட மல்லித்தழையும் சேர்த்துடணும். கடைசியில் இறக்க போகும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பெப்பர் தூள் போட்டு இறக்கிக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான காலிஃப்ளவர் சூப் ரெடி ஆகிடுச்சு. நம்ம பருப்பு போட்டு வச்சோம்னா தான் நம்ம குழந்தைகளுக்கு ஊட்டும் போதும் அதுகளுக்கு குழந்தைகளுக்கும் நல்லது, அதே மாதிரி பெரியவங்க சாப்பிட்றதுக்கு நல்லது. பருப்பு பாசி பருப்பு வந்து ரொம்ப குளிர்ச்சி, உடல் சூட்டை தணிக்கும். அது மாதிரி வயிற்று புண்ணு எதுவும் இருந்தாலும் அதுக்கும் நம்மளுக்கு சரியாக இருக்கும். அதனால் நம்ம பருப்பு ரொம்ப போட வேண்டாம், ஒரு அரை கப் அளவு பருப்பு போட்டு செஞ்சோம்னா அந்த சூப்புமே நம்ம திக்காக இருக்கும். இதில் நம்ம வேறு கார்ன்ஃப்ளவர் மாவு எந்த மாவுமே நான் கலந்தெல்லாம் ஊற்றலை, இதுவே சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். நம்ம இறக்கும் போது நான் எப்பவும் போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் போட்டு தான் இறக்கியிருக்கேன். அவ்வளோதாங்க, நல்லா இருக்கும். ஒரு பெப்பர் தூள்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு கொதிக்கு வந்தோடனே நம்ம இறக்கி வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிட்டோம்னா சூப்பரான சூப்பு ரெடி. காலிஃப்ளவரு நம்ம ஒரே இதுக்கு 65 இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட்றோட இந்த மாதிரி சூப்பு, காய்கறி சூப்பு வச்சு சாப்பிடும்போது தான் அது உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.